அனைவருக்கும் வணக்கம்ங்க. 16/9/2025 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க தலையீத்துங்க. 2 பல் போட்ட நல்ல தரமான காங்கேயம் செவலை கிடாரிங்க. நல்ல பயிர் கொம்புங்க, நல்ல நெட்டு நீளம்ங்க. கிடாரிக்கு மயிலக்காலை நம்ம தான் இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறோங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. பல்லு 2 பல்லுங்க. தலையீத்து மயிலக்காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணி ஒரு 2 நாள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. நல்ல குணவனத்தில் இருக்குதுங்க. நல்ல நெட்டு நீளத்தில் வருங்க கிடாரி. 4, 6, 8 பல் சேரும்போது நல்ல பெருவெட்டு மாடாக இருக்குங்க. இப்போயே நல்ல நீள உயரத்துலேயும் நல்ல குணவனத்துலேயும் இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 35,000 ரூபாய்ங்க. காங்கேயத்தில் செவலக்கிடாரி நல்ல பயிர் கொம்பில், நல்ல பெருவெட்டில், நல்ல குணவனத்தில் சுழி சுத்தமாக வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. தலையீத்துங்க, 2 பல்லுங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணி ஒரு 3 நாள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல வால் இறக்கம், பயிர் கொம்பு, தாடை அளவான தாடை, நல்ல நிறக்காலில் தெளிவான ஒரு கிடாரி. விற்பனை விலை 35,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம். வீடியோ பாட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி கொடுக்கப்படுங்க. எப்போ வேணாலும் நம்ம பண்ணைக்கு நேரில் வரலாமுங்க. மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். வீடியோ பார்த்து பண்ணுறவங்க பிடிக்கலன்னா அரை மணி நேரத்தில் நீங்கள் கால் பண்ணி சொல்லி அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். ஒரு நாள் கழித்து 2 நாள் கழித்து காலதாமதமாக நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னு சொல்லும் பொழுது தான் நல்ல மாடுகளை கூட மீண்டும் மறுபதிவாக போட்டு விற்பனை செய்ய முடியாத ஒரு தர்ம சங்கடமான சூழல் இருக்குதுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க 6 பல்லுங்க, இரண்டாவது ஈத்துங்க. 5 to 6 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. தலையீத்தில் ஒன்றரை ஒன்றரை கறந்துருக்குதுங்க மாடு. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத மாடுங்க. 6 பல்லு, ரெண்டாம் நீத்து, 5 to 6 மாதம் சினை கால்நடை மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டிருக்குதுங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. தலையீத்தில் காலையில் 1.5, சாயங்காலம் 1.5, ஒரு நாளைக்கு ஒரு 3 லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. தெளிவான ஒரு மயில மாடு வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். லோ பட்ஜெட்டில் இருக்குதுங்க. இளம் சினை மாடுகளை வாங்கி வளர்க்குறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்குது. விலை குறைவாக, பல்லு பாக்கியில், கால் அணைக்காமல் குணவனத்தில் மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. நேரில் வந்து செக் பண்ணியும் வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 32,000 ரூபாய்ங்க. 6 பல்லு, இரண்டாம் நீத்து, 5 to 6 மாதம் சினை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். காலையில் 1.5, சாயங்காலம் 1.5 கறக்குங்க. விற்பனை விலை 32,000 ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து வெளார கொம்பு மயிலை மாடுங்க. 25 நாள் ஆன மயிலை கன்று கிடாரி கன்றுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. பாலோட அளவீடு காலையில் 1.5 சாயங்காலம் 1.5 கறந்துட்டு கண்ணுக்கு விட்டுட்ருக்காங்க. கண்ணை பார்த்தீங்கனாலே தெரியும், நல்ல ரெட்டநாடி உடம்புல தெளிவான கண்ணுங்க, கிடாரி கண்ணுங்க. மாடு நல்ல கொம்பு தலையில் பயிர் கொம்பில் தெளிவான மாடுங்க. ஈத்து மூணாம் ஈத்துங்க. கண்ணு கிடாரி கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்கணுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 1.5 சாயங்காலம் 1.5 கறந்துட்டு கிடாரி கண்ணுங்கிறதுனால விட்டுட்ருக்குறாங்க. மடியில் காலையில் 3 சாயங்காலம் 2.5 ஒரு 5.5 லிட்டர் பால் இருக்குங்க. நம்ம நல்லா தாலி வச்சா ஒரு 4 வரைக்கும் கறக்கலாம். குறைஞ்சபட்சம் வந்து 3 லிட்டர் கறந்துட்டு விட்டால் கண் நல்ல நக நகன்னு தெளிவான கண்ணுங்க. கண்ணே நாளைக்கு ஒரு பணமாகி போயிருங்க. கன்று மாடு உங்களுக்கு தேவைப்படுதுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. வெளாருக்கும் மாடு கிடாரி கண்ணோட நல்ல குவாலிட்டியாக வேணும்னா நேரில் வந்து பார்த்தும் வாங்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாமுங்க. விற்பனை விலை 54,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து கன்று கிடாரி கன்று, கண்ணுக்கு 25 நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். பெண்கள் பிடிச்சிக்கலாம், பெண்கள் கறந்துக்கலாம். பால் கறக்கிற வீடியோ வேணும்னா நாளை பதிவில் தான் அனுப்பப்படுங்க. ஏன்னா நம்ம இன்றைக்கி வாங்கின இடத்துலையே அவங்க கறந்துட்டதுனால நம்ம பால் கறக்கிற வீடியோ எதுவும் எடுக்கலை. நாளை பதிவில் வேணால் உங்களுக்கு பால் கறக்கிற வீடியோ அனுப்பப்படுங்க. நல்ல கொம்பு தலையில் தெளிவான மாடுங்க. வால் நல்ல சன்ன வாலுங்க. கண் அருமையான கண்ணு, கிடாரி கண்ணு. விற்பனை விலை 25,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. விற்பனை விலை 54,000 ரூபாய்ங்க. எப்போ வேணாலும் பண்ணைக்கு வாங்க, மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யுங்க. பிடிச்ச மாடுகளுக்கு உங்களுடைய சந்தேகங்கள் விளக்கங்கள் எல்லாம் கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாமுங்க. நம்ம பதிவை முழுமையாக பார்க்குறவங்க 1க்கு 2 தடவை ஆடியோ வீடியோ எல்லாம் தெளிவாக கேளுங்க. அந்தந்த மாட்டுக்கு என்னென்ன விவரங்கள் சொல்கிறோங்கிறத முழுமையாக பார்த்துட்டு பிடிச்ச மாடுகளுக்கு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 11 மாதங்களான நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த நல்ல ஒரு குவாலிட்டியான மயிலை காளை கண்ணுங்க. நல்ல சூட்டிப்பான கண்ணுங்க. மூக்குத்தி இருக்குதுங்க. 11 மாதம் ஆச்சுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க.
வயிறு தொங்கல் இல்லைங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. கண்ணை நீங்கள் வந்து ஜல்லிக்கட்டுக்கு, மஞ்சு விரட்டுக்கு, என்ன பயன்பாட்டுக்கு வேணாலும் கண்ணை தயார் பண்ணிக்க முடியும். குவாலிட்டியான காங்கேயம் காளைக்கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. 11 மாதம் ஆகுதுங்க. தாய்மாடு நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடு. சுழி சுத்தமாக இருக்கும். கன்று கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல உடல் அமைப்பு, நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல முகக்கூறு, மூக்கும் ஸ்தானத்தில் குத்தி இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. பதிவில் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு புங்கனூர் குட்டை மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா குட்டை கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு வந்து வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மாதம் ஆச்சுங்க. மாட்டுக்கு புங்கனூர் சினையூசி போட்டு இப்போ தான் ஒரு 5 நாட்கள் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கடந்த போன வாரத்தில் போட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தற்போதைக்கு 2 நேரமே வந்து கன்று தான் ஊட்டிகிட்டு இருக்குதுங்க. குட்டை மாடு வேணும், கிடாரி கண்ணோட வேணும். உயரம் வந்து மாட்டினுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா 3 அடி உயரத்துக்கு உள்ளே தான் இருக்குங்க. கன்று வந்து ஒரு 7 மாதமான குட்டை கிடாரி கன்று. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமுங்க. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா அணைச்சும் பீச்சிருக்காங்க, அணைக்காமல் பீச்சிருக்கிறாங்க. காலையில் ஒரு முக்கால், சாயங்காலம் ஒரு முக்கால் அந்த மாதிரி கறந்துட்டு இருந்திருக்கிறாங்க. தற்போதைக்கு கண்ணுக்கு 7 மாதம் ஆயிட்டதுனால சினை ஊசி அவங்க போட்டதுனால கன்று மட்டும் 2 நேரம் ஊட்டிகிட்டு இருக்குதுங்க. குட்டை மாடு வேணும், கிடாரி கண்ணோட வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. கண்ணும் நல்ல குவாலிட்டியான கண்ணுங்க, கிடாரி கன்று. மாடும் நல்ல தெளிவான மாடுங்க. குட்டை மாடு கொஞ்சம் உடசல், அதை தவிர்த்து வேறு எந்த குறையும் கிடையாதுங்க. கன்று மாடு தேவைப்படுது அப்படின்னா தாராளமாக நீங்கள் வாங்கலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா கன்று மாடு இரண்டும் சேர்த்து விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 24,000 ரூபாய்ங்க. இரண்டும் சேர்த்து 24,000 ரூபாய்ங்க. சந்தை மதிப்பாக என்ன விலையில் விற்குமோ அதே விலையில தான் நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். மாட்டுக்கு கண்ணுக்குன்னு ஒரு தனி விலை எதுவுமே கிடையாதுங்க. குட்டமாடு விரும்பி வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்ணோடு இருக்குது. மாட்டுக்கும் மீண்டும் சினையூசி போட்டிருக்கிறாங்க. ஜோடி இரண்டும் சேர்த்து விற்பனை விலை 24,000 ரூபாய்ங்க. லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. நல்ல மடிகால் சுத்தம்ங்க. 4 காம்பில் பால் வரும். மாடு இப்போ போட்டிருக்கிறது 3ஆம் ஈத்துங்க. அடுத்தது ஈன்னா 4வது ஈத்துங்க. கண்ணுக்கு 7 மாதம் ஆச்சுங்க. கிடாரி கண்ணுங்க. ரெண்டுமே சுழி சுத்தம்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு பியூர் குறா கன்று, கிடாரி கண்ணுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்தீங்கன்னா 3 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காது உள்மடலுங்க, மூக்கினுடைய மேல் பகுதி, 4 கொலாம்பு, வால் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கருப்படித்த மாதிரியோ எதுவுமே இருக்காதுங்க. குறானா பியூர் குறாங்க. தெளிவான ஒரு குறா கிடாரி கண்ணுங்க. நல்ல குவாலிட்டியான கண்ணுங்க. 3 மாதம் ஆகுதுங்க. உங்களிடம் கலப்பின மாடோ நாட்டு மாடோ இருக்குது, ஊட்ட வைக்கிறீங்கன்னா கன்று இன்னும் நல்லா தெளிவாக வருங்க. பின்னாடி அறையிலேருந்து கொம்பு காதுலேருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு தெளிவான ஒரு கிடாரி கன்று. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 17,000 ரூபாய்ங்க. ஏன்னா இந்த மாதிரியான குவாலிட்டியில் கன்றுகளே கிடைக்கிறது இல்லைங்க. அவ்வளோ ஒரு பியூரிட்டியான கன்று. குறா கன்று வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விலை 17,000 ரூபாய்ங்க. இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்கறதுங்க. மூணாவது ஈத்து கிர் மாடுங்க. 25 நாள் ஆன கிர் கன்று, காளை கன்றுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஒரு நாளினுடைய கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 3.5, சாயங்காலம் ஒரு 3, ஒரு 6.5 லிட்டர் பால் பீச்சிக்கலாமுங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாமுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் தெளிவாக கறந்துக்க முடியுங்க. ஈத்து மூணாம் ஈத்து கன்று, காளைக்கன்று, கிர் கன்று.
நல்ல ப்ரீடு குவாலிட்டியான கிர்ருங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம்ங்க. கன்று மாடு உங்களுக்கு தேவைப்படுதுன்னா மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். விற்பனை விலை 45,000 ரூபாய்ங்க. ஒரு காம்பில் மட்டும் 4 பேர் தான் வருங்க. 3 காம்பில் தெளிவான கறவை வரும். கிர் மாடு கிர் காலக்கண்ணோட 3.5 3 கறவை, கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். ஒரு காம்பில் மட்டும் 4 பேர் தான் வரும். கன்று மாட்டோட விற்பனை விலை 45,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. தெளிவான கிர் மாடு ப்ரீடு குவாலிட்டியில் காலக்கண்ணோட கறவைக்கு ரொம்ப ஒழுக்கத்தில் பூங்காம்பில் நல்ல தமிழ் அமைப்பில் தெளிவாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நல்ல தாலி எந்த அளவுக்கு கொடுக்குறீங்களோ இன்னும் கறவை கூடி வருங்க. 4 நாள் 8 லிட்டரு கூட நம்ம கறக்க முடியுங்க. அது நம்ம வச்சுருக்கிற தரத்தை பொறுத்து, அது கொடுக்குற அடர் தீவனத்தை பொறுத்து கறவை திறன் கொஞ்சம் கூடி வருங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.